இன்னைக்கு வந்து Rajinikanth அவர்கள் வந்து seeman அவர்கள் வந்து மீட் பண்ணிருக்கிறாரு. சீமானோட தம்பிகள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து Rajinikanth அவர்களை கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க. இவரும் வந்து பத்தாவதுக்கு ஏற்கனவே கிழிச்சு எடுத்திருக்காரு. திடீர்னு வந்து என்ன ஆச்சுன்னு ஏதாச்சுன்னு தெரியல.
இல்ல.
Rajinikanth கிட்ட போயிட்டு காலில் விழாத குறை வந்து Rajinikanth மீட் பண்ணிட்டாரு. எதுக்காக மீட் பண்ணாருன்னு சுத்தமா ஒண்ணும் புரியல. ஆனா வந்து இதெல்லாம் பொறுக்க முடியாத ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு இருக்க விஜயலட்சுமி அவர்கள் என்ன ஒண்ணு ரீல்ஸ் ஒண்ணு போட்டிருக்காங்கன்னா, உனக்கு சீமானே உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அப்படியா இப்படியா, நீ வந்து இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் கிட்ட போன, அவங்க கிட்ட போன, அந்த பிரச்சனை டிஎம்கே கிட்ட போன, இப்ப என்ன பண்ணிருக்கேன்னு பார்த்தா விஜய்க்கு பயந்து Rajinikanth கிட்ட போயிட்ட, என்ன நீ பண்ற, நீ ஏற்கனவே வந்து என்கிட்ட நீ வந்து பிரச்சனை பண்ண, உடனே டிஎம்கே சப்போர்ட்டா போய் காலில் போய் விழுந்த, அதுக்கு முன்னாடி காசுக்காக வந்து நீ விஜயகாந்த் காலில் போய் விழுந்துருக்கிற, மீட் பண்ணிக்கிற, அரவணைச்சிருக்க அப்படிலாம் சொல்லிட்டு இந்த ஆள் வந்து என்கிட்ட 50,000 கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில வந்து போட்டோ வீடியோல எடுத்துன்னு போயிட்டான் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. எது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனா விஜயலட்சுமி அவர்கள் இந்த மாதிரி வந்து கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க. கடைசியா ஒரு வார்த்தை பத்தாவதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த சீமான தமிழ்நாட்டுல இருக்கவங்களும் யாரும் நம்பாதீங்க, அவன் பயங்கரமான ஆளு அப்படி இப்படி சொல்லிட்டு விஜயலட்சுமி அவர்கள் சீமான கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. இந்த seeman அவர்களும் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நல்ல தம்பி ஆதரவு கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா போல. ஆனா வந்து கட்சி மேடையில விஜய் அவர்கள் சில வார்த்தையை சொன்னதால அதுல இருந்து பயங்கர அகேன்ஸ்டா வந்து seeman அவர்கள் மாறிட்டாரு. அந்த பயத்துலதான் seeman அவர்கள் Rajinikanth சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அரசல் புரசலா வந்து பப்ளிக் பேசிட்டு இருக்காங்க. ஒரு புதுசா ஒரு விஷயம் ஒண்ணு வந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு பழைய காணொலி ஒண்ணு வந்திருக்கு. அந்த காணொலியில வந்து படத்தோட audio launch ல வந்து பயங்கரமா எழுச்சி மிக பேச்சியா வந்து surya அவர்களும் ஞானவேல் ராஜாவும் பேசியிருக்காங்க.
அந்த
கங்குவா படத்தோட அந்த ஃபங்க்ஷன்ல வந்து பயங்கரமா பறக்கிற மாதிரி, அனல் பறக்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ வந்து கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. யார் கூட கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி surya அவர்கள் என்ன சொன்னாருன்னா, படம் பயங்கரமா திகு திகு திகுன்னு எரியும் நெருப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா போல. இதே மாதிரி ஒரு தடவை வந்து ஏற்கனவே வந்து ஒரு 10 பாட்ஷாக்கு சமம் 100 பாட்ஷாக்கு சமம்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை டைரக்ட் பண்ண லிங்குசாமி அவர்கள் வந்து பயங்கரமா வந்து படத்தை வந்து புகழ்ந்து தள்ளினாரு. அதுக்கேற்ற மாதிரி படம் வந்து பயங்கர ஃபிளாப். அதே மாதிரிதான் இந்த படத்துக்கு நடந்திருக்குது. ஞானவேல் ராஜா அவர்கள் வந்து நான் இந்த பிரஸ் மீட் வந்து வேற லெவல்ல வெற்றி விழால சந்திப்போம், உலகத்துல இருக்க அத்தனை பேரையும் நான் கூப்பிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறாப்புல. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அதே வீடியோல இன்னொரு தொடர்ந்து வருது.
அப்புறம்
என்ன அப்படின்னா, thalapathy vijay அவர்கள் ஒவ்வொரு படத்துக்கும் அவர் எப்படி ப்ரமோஷன் பண்றாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, நீங்க படத்தை பார்த்து சொல்லுங்க, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, நீங்க படத்தை பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பப்ளிக் கிட்டே ரசிகர்கிட்டே வந்து நீங்களே படத்தை பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த வீடியோ வந்து பயங்கரமா சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. என்னோட எல்லா படத்தோட audio launch ல வந்து Thalapathy அவர்கள் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் நடிச்ச படத்தை பத்தி நானே எப்படி சொல்றதுன்ற மாதிரியும், நெல்சனுக்கு ஒரு இன்டர்வியூல வந்து எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு படத்தை எடுக்கிறாங்க, பட் ஆனா நம்மளே நம்ம படத்தை பத்தி எப்படி சொல்றது, ஏப்பா நீ எப்படி சொன்னீங்க ஆனா அப்படி இல்லையன்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது, அதனால தான் நான் இப்படி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் நான் ரசிக்கிறேன் வந்து தளபதியோட 69 படம் சீக்கிரமா வரணும்,
அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகணும் அப்படின்ட்டு அவரோட ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க.
இவ்வளோ வருஷமா வந்து தலையும் தளபதியும் நம்மளை வந்து ரசிக்க வச்சிருந்தாங்க. ஆனா Thalapathy வந்து நான் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன், thalapathy 69 தான் என்னோட கடைசி படமா இருக்கும் அப்படின்னு சொல்றது ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஒருவேளை அவர் தொடர்ந்து நடிச்சாருன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.